ஹாய்ங்க, சமோசா சாப்பிட்ணும், ஆனால் எண்ணெயில் பொரிக்காமல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு தாங்க. இது சமோசாவோட சேம் மெத்தட் தாங்க, ஆனால் ஷேப் மட்டும்தாங்க வேறு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அரை கப் ரவா எடுத்துக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசால், உப்பு, சாட் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, மசால் ரெடி. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மாவு நல்லா ஊறி இருக்குங்க. அது எல்லாத்தையும் குட்டி பாலாக நல்லா உருண்டை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு உருண்டை எடுத்து நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டஃபிங்க்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வச்சு நல்லா ஈவனாக எல்லா சைடும் க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக மாவு இருந்துச்சுன்னா அதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா கையிலையே ரவுண்டாக பிடிச்சி எல்லா பாலையும் இதே மாதிரியே ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சு சூடு பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது அதிகமாக எண்ணெய் குடிக்காது, அதனால் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்க எண்ணெயே போதுங்க. ரெண்டு சைடும் ஈவனாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான crispy samosa பால் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.